இந்த கேள்வியில நாம இங்க சராசரி விகித மாற்றத்தை பார்க்க போறோம். எக்ஸுக்கும் ஒய்யுக்கும் நடுவுல எந்த இடைவெளி எதிர்ம 4ல சராசரி மாற்றத்தை அளிக்குது? இப்போ சராசரி விகித மாற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நாம இங்க ஒரு எடுத்துக்காட்டை பார்ப்போம். இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு சின்னதா கிண்ண வடிவ பகுதி இருக்குது இல்லையா? இந்த சாய்வானது ரொம்ப செங்குத்தா இறங்குது. இங்க எதிர்ம சாய்வு இன்னும் கொஞ்சம் குறைவா இறங்குது. இந்த இடத்துல எதிர்ம சாய்வானது பூஜ்ஜியமா ஆயிடுது. அதுக்கப்புறமா கொஞ்சமா மேல மேல எழும்பி நேர்ம திசையில உயர்ந்துகிட்டே போகுது. இப்போ நாம இதோ இந்த புள்ளியை எடுக்கிற பொழுது அது எங்கிருந்து துவங்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மொத்த மாற்றமுமே பூஜ்ஜியமாத்தான் இருப்பதா கருதிக்கலாம். எந்த மாற்றத்தோட இடைவெளியும் பூஜ்ஜியம்தான் அப்படிங்கிறதுனால சராசரி விகிதத்தோட மாற்றமும் பூஜ்ஜியம்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ மாற்றத்தோட சராசரி விகிதமானது இந்த சாய்வு கோட்டுல குறிக்கப்பட்ட இடைவெளியில ரெண்டு இறுதி புள்ளிகளை இணைப்பதை பார்க்க முடியுது. இன்னொரு விதமான கேள்வி என்னன்னா, எந்த எக்ஸோட ஒய் இடைவெளி எதிர்ம 4இன் மாற்றத்தின் சராசரியா பெற்றிருக்கு? சரிவுகளுக்கு இடையிலான இடைவெளியோட முடிவு புள்ளி எதிர்ம 4 இருக்கிற போது குறிப்பிட்ட இடைவெளியில மேல் நோக்கி செல்ல முடியுமா? சரி, இப்போ அதுக்கான சாத்தியக்கூறுகள் என்னன்னு பார்ப்போம். எதிர்ம 1க்கும் அப்புறம் 1க்கும் இடையில முதல் எக்ஸ் இடைவெளி வருது. அப்படின்னா எக்ஸ் ஆனது எதிர்ம 1க்கு இடையே இருக்குது. இந்த எக்ஸ் ஆனது எதிர்ம 1. எக்ஸ் ஆனது எதிர்ம 1க்கு சமமா இருக்கிற பொழுது எக்ஸோட ஒய் ஆனது தூரத்துல இதோ இங்க இருக்குது. எதிர்ம 1இன் ஒய் ஆனது 7க்கு சமமா இருக்குது. அடுத்ததா எக்ஸ் ஆனது 1க்கு சமமா ஆகிற பொழுது 1ஓட ஒய் ஆனது எதிர்ம 1 இருக்குது. ஆக கோட்டோட எந்த சாய்வு இந்த ரெண்டு புள்ளிகளோட இறுதி புள்ளிகளை இணைக்குது? இந்த கோட்டோட சாய்வு எது? ஏன்னா கோட்டோட சாய்வு தான் இடைவெளியோட இறுதி புள்ளிகளை இணைக்குது. அப்புறம் இதுதான் இடைவெளி மாற்றத்தோட சராசரி விகிதமாய் இருக்க போகுது. எதிர்ம 4x பொறுத்து ஒய்யோட மாற்ற விகிதம் சாய்வா இருக்கிறத நம்மளால தெளிவா பார்க்க முடியுது. நாம ஒவ்வொரு முறையும் எக்ஸ் திசையில ஒரு நிலை நகர்ந்து போனா இங்க ஒய் திசையில 4 அளவுக்கு கீழ் நோக்கி போகிறோம்.
இந்த இடைவெளி மீதான மாற்றத்தோட சராசரி விகிதம் 4 இருக்குது. இந்த ஒரு மாற்றத்தை மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியுது. வேற எந்த மாற்றத்தையுமே நம்மளால பார்க்க முடியல. அதனால இந்த முதல் விடை தான் சரியான விடை.